இந்த மாயா இருந்துகிட்டு நம்ம விக்ரம் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிளான் பண்ணா. ஆனா கடைசியில நம்ம விக்ரம் மாஸ் காட்டுறது மட்டும் இல்லாம நேரா கன்னை எடுத்துட்டு போயிட்டு இந்த மாயாவோட நெத்திலேயே வச்சு இந்த மாயாவை வந்து இப்போ இப்போ அரெஸ்ட் பண்றதா இல்ல அவளை இங்கேயே வந்து இப்போ சுட்டு தள்ளிட்டு போறதா அப்படின்ற ஒரு முடிவை வந்து இப்போ எடுக்க முடியாம நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ பயங்கரமா வந்து இப்போ குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளன் மேலே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தீனதயாளன் எப்பட்றா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஏதோ நல்லவனோ கெட்டவனோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா படித்து அந்த வேலைக்கு தகுதியாக இருந்து வந்திருந்தான் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இவனே ஒரு கேக் மாதிரி ஒரு மொல்லை மாதிரி ஒரு முடிச்சு வைக்கி இவன் எப்பட்றா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்படி இந்த போஸ்டிங்கில் வந்து உட்காந்தான் அப்படின்ற டவுட் வந்து விக்ரம்க்கு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் அது எப்படி என்ன ஏது அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்க்கு தெரிய வந்துருச்சு. அதுவும் அந்த தீனதயாளன் வந்துக்கிட்டு என்ன ஒரு அதாவது ஒரு ஆஃபீஸர் வந்து இப்போ என்ன வரேன், உங்களுக்கு உயர் அதிகாரி வந்து இப்போ என்ன வரேன், ஒரு சல்யூட் அடிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி விக்ரம் கிட்ட கேட்கும்போது அவங்களும் அதுதான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் நீ வந்து இந்த வேலைக்கு தகுதியாக இருந்து இதில் வந்து இப்போ என்ன நீ வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்த அப்படின்னா உன்னை நான் அசிஸ்டன்ட் கமிஷனராக பார்த்துருப்பேன். இப்போ வந்து இப்போ என்ன உன்னெல்லாம் ஒரு போலீஸை கூட நான் மதிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த தீனதயாளனை நல்லா வந்து இப்போ என்ன இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. என்னதான் இந்த தீனதயாளன் வந்துக்கிட்டு அப்படியே கொடி கட்டி பறந்துட்டு இருக்க மாதிரி நினைச்சாலுமே கூட நம்ம விக்ரம் வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீனதயாளனை ஒரு வழி பண்ணாமல் விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தீனதயாளன் தான் இப்போ நம்ம கமிஷனர் வந்து இப்போ என்ன வேலையை விட்டு போகிறதுக்கும் காரணமாக இருந்திருக்கான். அந்த ஒரு காரணத்தினால தான் பயங்கர கோவத்தில் விக்ரம் இருந்துட்டு இருக்காரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம விக்ரம்க்கு இன்ஃபர்மேஷன் வருது. அதாவது சார் நீங்கள் வந்து இப்போ என்ன மாயாவை ஃபாலோ பண்ண சொன்னீங்கல்ல, நான் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன், அது மட்டும் இல்லாமல் அவங்க இங்கே ஒரு இடத்துல இருக்காங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி லொக்கேஷன் எல்லாத்தையுமே அமுச்சு விட்றாங்க. நம்ம விக்ரமுக்கும் இதுதான்டா வந்து இப்போ சரியான வாய்ப்பு, கரெக்டான நேரத்தில் தான் சொல்லியிருக்கீங்க, அந்த தீனதயாளனை என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம விக்ரம் வந்துட்டு கிளம்பி வந்து போக ஆரம்பிச்சுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா இந்த மாயாவை பார்த்ததும் விக்ரம்க்கு பயங்கரமான ஷாக்கு. ஏ மாயா, நீ தப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தியா, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, வசமாக சிக்கிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கன்னு வந்து இப்போ என்ன நெத்தி மேலே வச்சு வந்து இப்போ என்ன இப்போ வந்து அதை தலைக்கு வச்சு எய்ம் பண்ணி நின்றுட்டு இருக்காரு. தப்பிச்சு ஓடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ண முயற்சி பண்ணன்னு வையேன், கண்டிப்பாக வந்து இப்போ என்ன உன்னோட கதை முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்து இப்போ என்ன மாயாவை பிடிச்சது, மாயா வந்து இப்போ என்ன இப்போ சைலண்ட்டாக நிற்கிறது, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம் கிட்ட இருந்து இந்த ஒரு கேஸை வந்து இப்போ என்ன மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த தீனதயாளன் வந்து இப்போ என்ன இந்த மாயாவோட ஆள்.
அது மட்டும் இல்லாம என்னடா இது மாயா வந்து பார்த்தீங்கன்னா அவளா மாட்டிக்கிறாளோ அப்படின்ற ஒரு டவுட்டும் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த மாயாவும் தீனதயாள்னு வந்துட்டு ஒரு வேளை நம்ம இனியாவை கொல்றதுக்காக பிளான் பண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி செஞ்சிருக்கலாம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் அது எல்லாத்தையுமே தீர்க்கிற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா சரியான முடிவை தான் எடுப்பாங்க. இந்த மாயாவை அங்கேயே போட்டு தள்ளிட்டா எல்லா பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓவர் ஆகிடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாயாவை சுட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பண்ண கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.